வயநாடு நிலச்சரிவை காரணம் காட்டி கேரளத்தில் சில ஊடகங்களும் யூடியூப் சேனல்களும் அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் முல்லை பெரியாறு அணை குறித்து தவறான தகவலை பரப்புவதோடு அணை உடைந்து விடும், அதற்கு பதில் மாற்று அணை கட்ட வேண்டும் என்ற ரீதியில் பொய் பிரச்சாரம் செய்து வரும் நிலையில், அதை கண்டித்து இன்று தமிழக கேரள எல்லையான லோயர் கேம்ப் லிருந்து குமுளியை நோக்கி பெரியாறு வைகை பாசன சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் பென்னிகுவி தலைமையில் பல்வேறு விவசாய சங்கத்தினர், அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஊர்வலமாகச் சென்று முற்றுகையிட முயன்றனர். அப்போது அவர்களை காவல்துறையினர் லோயர் கேம்ப் சோதனை சாவடியில் தடுத்து நிறுத்தியதால் முல்லை பெரியாறு அணை குறித்து பொய் பிரச்சாரம் செய்து வரும் நபர்களை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா.
குரியாகோஸை கைது செய், கைது செய். அனுமதியோம், அனுமதியோம். காக்க உயிர் நீத்த இடுக்கி எம்பி குரியாகோஸே தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பிரச்சாரம் செய்யும் விசமிகளை படுத்த. 2019 பெட்டிமுடியில 77 தமிழர்கள் நிலச்சரிவில் செத்த போது ஒரு ரூபா கொடுக்கல. ஆனா வயநாட்டுக்கு என்ன செய்யறாங்க? அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உணர்வைக்கு போன அந்த குரியாகோஸ், எர்ணாகுளம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஹைபி ஈடன், கொல்லத்தினுடைய எம்பி RSP கட்சியினுடைய தலைவர் பிரேம, 999 ஆண்டுகளும் அணை கம்பீரமாக நிற்கும். அந்த அணையில ஒரு காவலர்கள் 1 கோடி பேர், கேரளாவில் இருக்கக்கூடிய மொத்தம் 3 கோடி சாமானிய மலையாளிகளுடைய போது.